அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
முன்னுரை. அன்புடைய தமிழை சுவாசிக்கும் நல்லோர்க்கு வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், மனைவி, பிள்ளைகள், தங்கை, தங்கையின் குடும்பம், உறவுகள், நண்பர்கள், இயற்கை ஆகிய அனைவருக்கும் எனக்கு இந்த அரியதொரு வாய்ப்பை நல்கியமைக்கு சிரம்தாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் அன்றாடம் ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு சமயத்தில் பெற்றுவரும் அனுபவங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து நமக்காக விட்டுச் சென்ற மறைமொழி திருக்குறள். தனியொரு மனிதரால் தனது வாழ்நாளில் உலக அனுபவங்கள் அனைத்தையும் அனுபவித்து, அந்த அனுபவங்களை எழுதி வைப்பது என்பது ஒரு சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்ட செயலாகும். இதன் காரணமாகவே புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெய்வப்புலவர் என்று அழைக்கப்படுவது நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ளக்கூடியதாகும். வாழ்வின் ஒவ்வொரு அனுபவத்தையும் 2 அடியில், 7 சீர்களில் வெண்பா வடிவில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு வாழ்க்கை பாடமாக விட்டுச் சென்றுள்ளார்கள். என்னை போன்ற ஒரு சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதுபவருக்கு ஒவ்வொரு திருக்குறளையும் படித்து உடன் முழுமையாக புரிந்து கொள்வது அறிவுக்கு அப்பாற்பட்ட செயலாகும். தெய்வப்புலவர் திருவள்ளுவரை வணங்கி நான் முதன் முதலில் எழுதியுள்ள புத்தகம் திருக்குறள் எளிமைக்குரல். என்னை போன்ற சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதும் தமிழ் உறவுகளுக்கு எளிமையாக புரியுமாறு எளிமைக்குரலை 2 அடியில் 7 சீர்களில் கொடுக்க முயற்சி செய்து இருக்கிறேன். குறள் என்பது குரல் என்று கூறப்பட்டதன் காரணம், தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்த வாழ்க்கையின் அனுபவங்களை அனைவரும் தங்களது வாழ்வில் பயன்படுத்திக் கொள்ள எனது வேண்டுகோளாகும். இதில் சொற்குற்றம், பொருள்குற்றம், தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் படைப்பின் முழு அர்த்தமும் இல்லாது இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து அருளிய திருக்குறளின் அர்த்தங்களை விரிவாக எழுதி புத்தகமாக படைத்து நான் திருக்குறளை புரிந்து கொள்ள காரணமாக இருந்த அனைத்து தமிழ் சான்றோர்களையும் சிரம்தாழ்த்தி வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், கண் மருத்துவர், பேராசிரியர், தஞ்சாவூர்.
பதிப்புரிமை. தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறள் ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரல் பதிப்பு ஆசிரியர் மருத்துவர் ராஜா ரெங்கராஜன் தனிப்பட்ட முயற்சியில் எழுதப்பட்டதாகும். இதன் உரிமை முழுவதும் ஆசிரியரையே சேரும். இதை பகுதியாகவோ முழுவதுமாகவோ தலைப்பை முழுவதுமாகவோ பகுதியாகவோ பயன்படுத்துவதும் மற்றொருவர் பெயரில் புத்தகமாகவோ காணொளியாகவோ வெளியிடுவதும் குற்றமாகும் என்பதையும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகமாக வெளியிட விரும்பும் பதிப்பு நிறுவனங்கள் ஆசிரியர் அவர்களை நேரில் தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அறத்துப்பால். 1. கடவுள் வாழ்த்து. திருக்குறள் எளிமைக்குரல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களின் முதன்மை அப்போல உலகத்திற்கு முதன்மையானவர் கடவுள். 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன்.
நற்றாள் தொழார் எனின். தூய அறிவினையுடைய இறைவன் திருவடியை வழிபடாதவர் எனின் கல்வியைக் கற்றதால் ஆகும் பயனென்ன? 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உள்ளமாகிய மலரில் வீற்றிருக்கும் சிறந்த திருவடியை எப்பொழுதும் நினைப்பவர் நிலவுலகில் நீடித்து வாழ்வார். 4. வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாதவனின் திருவடியை மனதில் கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் துன்பம் இல்லை. 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் உண்மை புகழை உணர்ந்தவருக்கு அறியாமையால் உண்டாகும் நன்மை தீமைகளால் பாதிப்பில்லை. 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளின் வழியில் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தியவன் பொய் நீங்கிய ஒழுக்க நெறியில் நின்றால் நீடித்து வாழ்வார். 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒப்பற்ற கடவுளின் திருவடியை நினைக்காதவருக்கு மனக்கவலை நீங்குவது அரிது. 8. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய இறைவனின் திருவடியை நினைக்காதவர் பிறவிக்கடலை கடப்பது அரிது. 9. கோளில் பொறியிற் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. 8 குணமுடைய கடவுளின் திருவடியை வணங்காத தலைகள் ஐம்பொறிகளிருந்தும் புலன்கள் இல்லாதது போன்றது. 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனின் திருவடியை நினைக்காதவர் பிறவியெனும் பெருங்கடலைக் கடக்க மாட்டார்.